நம சிவாய நமஹ. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். காற்றுக்கு இலைகள் அசையும், கிளைகள் அசையும், ஏன் ஒரு முழு மரம் கூட அசையும். ஆனால் மலைகள் அசைவதில்லை. அசைவது பலவீனத்தை காட்டுகிறது, அசையாமல் இருப்பது உறுதியை காட்டுகிறது என்கிற கண்ணதாசன் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்கிற தொகுப்புகளில் 9வது தொகுப்பில் வருகிற முதல் கட்டுரையின் முதல் வரிகளை சொல்லி இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். பருவம் தெரியாத வயதில் என் வீட்டில் அப்பா வைத்திருந்த அந்த நூலகத்தில் சும்மா துலாவிக் கொண்டிருந்த பொழுது கண்ணதாசன் எழுதிய இந்த புத்தக தொகுப்புகளில் நேராக அந்த 9வது தொகுப்பை எடுத்து முதல் கட்டுரையை பார்த்த இந்த முதல் கட்டுரையின் தலைப்பு மௌனம். அதில் வருகிற இந்த முதல் வரிகளை படித்த உடனேயே அப்படியே அங்கிருந்து தொடங்கி அந்த 9வது தொகுப்பை முடித்து 1ஆம் தொகுப்பிலிருந்து ஆரம்பித்து முழு அர்த்தமுள்ள இந்து மதத்தையும் வாசித்து முடிப்பதற்கு இந்த மௌனம் என்கிற இந்த கட்டுரையின் முதல் வரிகள் அமைந்து போயின என்பதை சொல்லி உங்களிடம் என் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு ரகசியத்தை நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். என் வாழ்க்கையிலேயே நான் 2 பேரிடம் மட்டும்தான் அதிகமாக பேசியிருக்கிறேன். வேறு யாரிடமும் அந்த அளவிற்கு பேசியது கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மற்றவர்களிடமெல்லாம் நான் மிக மிக மௌனமாக இருப்பேன், அது பேசுவதே கிடையாது. இந்த 2 நபர்களிடம் மட்டும்தான் என் வாழ்க்கையிலேயே நான் அதிகமாக பேசியது உண்டு. ஒன்று என்னுடைய மாணவர்கள். என் மாணவர்களிடம் நான் எவ்வளவு பேசுகிறேனோ அந்த அளவிற்கு என் தாய் தந்தை, என் தம்பி தங்கை, என் உடன் வேலை பார்க்கும் சக நண்பர்கள், என் பள்ளியில் LKGயிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை என்னுடன் அமர்ந்து படித்த என் சகாக்கள் யாரிடமும் என்னை கேட்ட ஸ்கூல்ல எனக்கு பேர் வந்துட்டு உமனா மூஞ்சி, சிடுமூஞ்சி இந்த மாதிரி தான் பேர் வைப்பாங்க. அந்த கிளாஸ்ல 40 பேர்ல எனக்கு 4 பேரு தெரிகிறதே, 4 பேரோட பேர் தெரிகிறதே எனக்கு கஷ்டம். அந்த மாதிரி பேர் வாங்கிய நான் மாணவர்களிடம் இப்போ ஒரு கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக மாணவர்களிடம் 2003 இருந்து 17 வருடம் ஆகிவிட்டது ஆசிரியர் தொழில். இத்தனை வருடங்களாக மாணவர்களிடம் மட்டும் என்னுடைய பேச்சு அதிகமாக இருப்பது. இரண்டாவது உங்களிடம்.
இந்த இரண்டு நபர்களை தவிர இந்த நாகராஜ் அதிகமாக பேசிய யாரையாவது உங்களால் காட்ட முடியாது. ஏனென்றால் என்னுடன் படித்த மாணவர்கள் அல்லது நான் வேலை பார்க்கும் இடத்தில் என்னுடைய கொலீக்ஸ் கிட்ட, என்னுடைய காலேஜில் மற்றவர்களிடம், இவர்களிடமெல்லாம் நான் அதிகமாக பேசுவது கிடையாது. நான் என் வாழ்க்கையிலேயே நான் அதிகமாக பேசிய இரண்டே நபர், ஒன்று என் மாணவர், இன்னொன்று இந்த யூடியூப் சேனல், அவ்வளவுதான். உங்களிடம் மௌனம் என்பதை பற்றிய ஒரு ஒரு அந்த ரத்தின சுருக்கமான மௌனம் என்பது ஒரு மிகப்பெரிய யோகம். அந்த யோகத்தை முழுவதுமாக சும்மா ஒரு 10 நிமிட 20 நிமிட உரையில் சொல்லிவிட முடியாது என்பதனால் அதை ரத்தின சுருக்கமாக என்னால் எவ்வளவு சொல்ல முடியுமோ சுருக்கி சொல்ல முடிவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். இந்த உலகத்திலேயே 4 நபர்கள் மட்டும்தான் மௌனமாக இருப்பார்கள். ஒன்று திருடன், இன்னொன்று துப்பறிவாளன், இன்னொன்று ஒரு ஞானி, இன்னொன்று அறிவியல் விஞ்ஞானி. அதை எப்படி சொல்வதென்றால் மேதை என்று சொல்லலாம். சரி, ஆனால் இந்த 4 பேருடைய மௌனமும் ஒரே மௌனமா என்றால் அல்ல. மௌனம்தான், ஆனால் ஒரே மௌனமா என்றால் அல்ல. ஒவ்வொரு மௌனமும் வெவ்வேறு என்று நாம் கொஞ்சம் அலசி பார்த்தாலே தெரியும். நான் ஆழமாக இறங்கவில்லை, அடுத்த விஷயங்கள் இருக்கின்றன என்பதனால் அதற்குள் செல்லாமல் நான் அப்படியே வருகிறேன். ஆக இந்த 4 பேருமே மௌனமாக இருப்பது பொதுவாக தெரிகிறது. ஆனால் அதை கடந்த நிலை இருக்கிறது எனும் பொழுது மௌனத்தின் நிலைகள் என்ன? 4 பேருமே வாயை மூடிட்டு தான் இருக்கான். அப்ப வாயை மூடிக்கொண்டு இருப்பது மட்டும் மௌனம் அல்ல, அதை கடந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த விஷயங்களை வரும்போதுதான் இவன் இப்படித்தான் திருடன் தான், இவன் கொஞ்சம் துப்பறிவானன் தான், இவன் ஞானி, இவன் மேதை என்று தளம் மாறி போகிறது. பொதுவாக பார்க்கும் பொழுது மௌனம் எனும் பொழுது வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியுது. அல்ல, மௌனத்தில் எத்தனையோ அடுக்குகள் இருக்கின்றன. இப்போ அந்த விஷயத்துக்கே நான் வருகிறேன். மௌனத்தில் எத்தனை நிலைகள் இருக்கின்றன என்று பார்க்கும் பொழுது நம்முடைய ரிஷிகள், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயத்திலும் நம் இந்தியாவில் நம் ரிஷிகள் டீட்டெயில் பண்ணி வச்சது போல இந்த உலகத்தில் யாரும் டீட்டெயில் பண்ணி வைக்கல. நம்ம இந்த உலகத்துல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மற்ற விஷயங்கள்ல தான் வந்துட்டு மற்ற நாடுகள் டீட்டெயில் பண்றாங்க, ஆராய்ச்சி பண்றாங்களே தவிர இந்த ஆன்மா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள டீட்டெயில் பண்ணதுல நம்ம இந்தியாவுல நம்முடைய ரிஷிகள் செய்த வேலை போல் எனக்கு தெரிந்து வேறு எங்கும் யாரும் செய்யவில்லை என்பதனால் இந்த மௌனம் என்கிற இந்த ஒற்றை விஷயத்தில் நம்முடைய ரிஷிகள் எவ்வளவு டீட்டெயில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்ப நான் ஆரம்பிக்கிறேன். முடிக்கும் பொழுது உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும்.
7 நிலைகள் இருப்பதாக நம் ரிஷிகள் சொல்கிறார்கள். மௌனத்துல என்னடா 7 நிலை வேண்டி கிடக்கு? வாயை மூடிக்கிட்டு இருந்தா மௌனம் தானே, அதனால 7 நிலை மௌனம், வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் அந்த மாதிரி எப்படி அது எப்படி அப்படின்னு பார்த்தா சொல்றேன், ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். முதல் நிலைக்கு பெயர் நிசப்தம். இப்ப நம்ம இவ்வளவு நேரம் நான் பேசுனேன் தெரியுமா, அதுதான் இது, வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது, அவ்வளவுதான், அவ்வளவுதான் நிசப்தம். சப்தம் இல்லாம. இப்ப நான் பேசுறேன் தெரியுமா, இப்ப நான் சப்தம் செய்கிறேன், நீங்க பேசுறீங்களா? சப்தம் செய்கிறீர்கள். சுத்தி மக்கள் பேசட்டும், அது வேறு விஷயம். நீங்கள் பேசுகிறீர்களா? உங்கள் வாய் பேசுகிறதா? இது சப்தம் செய்யுது. சப்தம் செய்யாமல் இருந்தால் அது நிசப்த நிலை. இதுதான் முதல் மௌனம். நம்ம மகாத்மா காந்தி வாரத்துல ஒரு நாளைக்கு மௌன விரதம் இருப்பார். நீங்களும் மௌன விரதம் இருப்பீர்கள். இப்படி இன்னைக்கு நான் யார்ட்டையும் நான் பேச போறது இல்லடா அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் ஆபீஸ்ல எல்லாம் சொல்லிப்போம். இது பேர் மௌனம், வாயை மூடிக்கொண்டு இருத்தல். இது முதல் நிலை. இரண்டாம் நிலை, முதல் நிலை என்ன சொன்னேன்? நிசப்தம். இரண்டாம் நிலை நிச்சலனம். நிச்சலனம் தமிழில் அழுத்தமாக சொல்வதென்றால் நிச்சலனம். பாருங்க, ரெண்டாவது ஸ்டெப்பே ரொம்ப கஷ்டம். முதல் ஸ்டெப்பு வாயை மூடிட்டு இருக்கு இருந்தது, அதுவே முடியாது. வாயை மூடிட்டு 2 நிமிஷம் வாயை மூடிட்டு, இன்றைக்கு இளைஞர்களால் முடியாது. சரி, ரெண்டாவது விஷயத்துக்கு வர்றேன், நிச்சலனம். வாயை மூடிட்டு இருந்துடலாம். வாயை மூடிட்டு இருக்கிற உள்ளுக்குள் ஒரு சலனம் எழுகிறதே, அதை சொல்கிறார்கள் இரண்டாவது நிலையில். வாயை மூடிட்டு இருந்துடலாம். வாயை மூடிட்டு இருக்க முடியாது. ஒருவேளை வாயை மூடிட்டு இருக்கிறதுனா கூட இருந்துடலாம். அப்படியே வாயை மூடிட்டு சும்மா உட்கார்ந்துருக்கேன், ஒரு நாள் பூரா உட்கார்ந்துருக்கேன், 24 மணி நேரம் வாயை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறேன். ஆனால் உள்ளுக்குள் ஒரு சலனம் எழுகிறதே, அந்த சலனத்தை மௌனமாக்குங்கள் என்றார் என்று சொல்கிறார்கள் நம் ரிஷிமார்கள் இரண்டாவது நிலையில். ஆஹா, ஆக உன்னுடைய மனம் சத்தம் போடுகிறதே, அந்த மனச்சத்தத்தை மௌனமாக்கு என்று சொல்கிறது இரண்டாம் நிலை. சரி, இதை செய்வதற்கு முயற்சி செய்வோமா? இப்போ மொதல் இதை செய்யறது ஈஸியா செஞ்சிடலாம், அதை கூட ஈஸியா செஞ்சிடலாம். இரண்டாம் நிலையை செய்வதற்கு உங்களுக்கு வருடங்களாகும். அதனால்தான் இந்த மௌன யோகம் என்பதை அதையே ஒரு யோகமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பின்பற்றினாலே போதும், உங்களுக்கு முக்தியே கிடைத்துவிடும். சத்தியமாக சொல்கிறேன். இன்னும் இருங்கள், நான் இன்னும் முடிக்கவில்லை. முடிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், குண்டலினி யோகம், கிரியா யோகம் என்பதை போல மௌன யோகத்தையே எடுத்து செய்யலாம் போல் இருக்கே. இந்த 7 7 விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்து செஞ்சோம்னாலே நமக்கு முக்தியே கிடைச்சிடும் போல் இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். முதல் நிலை வாயை மூடிட்டு இருக்கிறது, அதை செஞ்சாலே பெரிய விஷயம் கிடைச்சிடும். இரண்டாவது நிலையே அந்த மௌனம் சத்தம் போடு, மனம் சத்தம் போடுதுல, அந்த மனம் சத்தம் போடுவதை மௌனமாக்குதல். அப்பவே நீங்க எங்கேயோ போயிடுவீங்க. ஆனா அதுக்கு எத்தனை வருடமாகும் என்பதுதான் தெரியாது. உங்களுடைய என்னுடைய அந்த தகுதி நிலையை பொறுத்து இருக்கிறது. நீங்கள் நாமெல்லாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை பொறுத்து நம் மனம் அடங்கும். சரி, மூன்றாவது என்ன தெரியுமா?
நிசப்தம் சொன்னேன், நிச்சலனம் சொன்னேன், மூன்றாவது நிற்களம். அருமையான தமிழ் வார்த்தை. களம் என்றால் களங்கம் என்கிற வார்த்தையின் சுருக்கம் களம். நிற்களம் என்றால் களங்கம் இல்லாது இருக்கும் நிலை. இங்க பாருங்க, வாயை மூடிட்டு இருந்தாச்சு சரி, மனசை மூடிட்டு இருந்தாச்சு சரி, ஆனால் இப்ப நமக்குன்னு ஒரு சில களங்கம் இருக்கும். எல்லாத்துக்குமே வந்துட்டு ஏதாவது ஒரு குறை என்று இருக்கும். அந்த மனச அமைதியாக்கியாச்சு, ஆனா அந்த மனசுக்குள்ள இருக்கிற அந்த கசடுகள் இருக்கு தெரியுமா, அந்த நாத்தம், அந்த நாத்தத்தை தூக்கி வெளியே போடு என்று சொல்கிறது இந்த மூன்றாம் நிலை. அந்த களங்கம் இல்லாது இருக்கும் அந்த நிலை ஒரு மௌன நிலை என்று சொல்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? இதை நான் அப்படியே தலைகீழ நான் சொல்றேன். அப்ப என்ன அர்த்தம்? களங்கத்தோடு அலைகிற மனமெல்லாம் களங்கத்தோடு, மனமெல்லாம் களங்கத்தோடு அலைகிறார்களே மனிதர்கள், அல்லது அலைகிறோமே, நாம் எல்லாம் மௌனம் இல்லாத நிலையில் இருக்கிறோம் என்று பொருள். அதாவது அந்த விஷயத்தில் வாயை மூடிட்டு இருந்தாலும் மனசு அமைதியா இருந்தாலுமே மனதில் களங்கம் இருந்தாலே அது வந்துட்டு மௌனம் இல்லாத நிலையில் இருக்கு. இப்ப பாருங்க, நான் ஒரு சில ஆன்மீகவாதிகளை நான் பார்க்கிறேன். ஆன்மீகவாதிகள் போல் பூசிக்கொண்டு அலைபவர்களையும் பார்க்கிறேன். நாம் எல்லாம் நம்பி விடுகிறோம், சரணாகதி அடைந்து விடுகிறோம். அவர்களுடைய விழாக்களுக்கெல்லாம் செல்கிறோம். அவர்களும் அதே போல் அந்த பூச்சி பூசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் மௌனம் தரிப்பது போல் தெரிகிறது. அவர்கள் அப்படியே மனமெல்லாம் அமைதியாக இருப்பது போல் தெரிகிறது. பாருங்க, அவர்கள் மனதிற்குள் இருக்கும் களங்கம் நம் கண்ணுக்கு தெரிவதில்லை, நமக்கு ஒரு துளி கூட தெரிவதே இல்லை எனும் பொழுது அது பாருங்க, அது அவருக்கு மட்டும்தான் தெரியும், அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் இந்த மூன்றாவது நிலையவே இன்னும் கிராஸ் பண்ணலன்னு அர்த்தம். மனமெல்லாம் களங்கமில்லாது இருக்கும் அந்த நிலை ஒரு மௌனம் என்று சொல்கிறது இந்த மூன்றாம் நிலையாகிய நிற்களம் என்பது. இங்க பாருங்க, நான்காவது நிலை ஒன்று சொல்லுது, அற்புதமான விஷயம், அற்புதமான விஷயம். நிராமயம். சூப்பரான ஒரு வார்த்தை. களம் என்பது களங்கம் என்று சொன்னேன் தெரியுமா, இந்த இடத்துல மயம். இப்ப ஒரு சில உதாரணங்களை நான் சொல்கிறேன். இது நான்காவது ஸ்டேஜ். ராவணனுக்கு மனமெல்லாம் காமமயம், சரியா? கூனியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் கூனிக்கு மனமெல்லாம் பழிவாங்கும் மயம், சரியா? இப்போ துரியோதனன் எடுத்துக்கிட்டீங்கன்னா துரியோதனனுக்கு மனமெல்லாம் கோபமயம், வெறியும் கோபமும் உள்ள அந்த கோபமயம், சரியா? இப்ப இரணியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா மனமெல்லாம் ஆணவமயம், தான் தான் ஆணவமயம். இப்போ என்னன்னா இந்த மாதிரி இப்ப எனக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்குன்னு ஒரு மயம் இருக்கும். எல்லாம் இன்பமயம் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா, எல்லாம் சிவமயம்.
நான் வந்துட்டு என் வாழ்க்கையவே நான் சிவமயத்திற்குள் அர்ப்பணம் செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? இப்போ இந்த நான்காவது ஸ்டேஜ் என்ன சொல்ல வருகிறது என்றால், பாருங்க அற்புதம், கடவுளே உங்களுக்கு இது புரியணும், நான் புரியணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த நிலைக்கெல்லாம் நீங்களும் நானும் நம்மெல்லாம் அந்த இரண்டாவது நிலைக்குள் தான் இருப்போம். நாமெல்லாம் இரண்டாவது நிலைக்குள் தான் இருப்போம். மூன்றாவது நிலையெல்லாம் கஷ்டம், நான்காவது நிலையெல்லாம் இயலாத கொஞ்சம் அதுக்கெல்லாம் முயற்சி உழைக்க வேண்டும் என்று சொல்கிறேன் நான். சரி, இந்த எல்லாம் இன்பமயம், எல்லாம் சிவமயம், எல்லாம் அந்த மாதிரி மயங்கள் இருக்கின்றன தானே. அந்த மயங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கும் மௌனம் நான்காம் நிலையாகிய நிராமயம் என்கிற அந்த நிலை. புரிகிறதா? எல்லாம் சிவமயம் என்கிற அந்த நிலை கூட. அதனால்தான் திருமூலர் சொன்ன வார்த்தையை நான் பல இடங்களில் நான் சொல்லி இருக்கிறேன். ஆசை அருமென் ஆசை அருமென் ஈசனோடாயினும் ஆசை அருமென் என்று திருமூலர் சொன்ன அந்த வார்த்தையை நான் சொல்லி இருக்கிறேன் பல இடங்களில். ஆக எல்லாம் ஏதோ ஒரு மயம், அந்த மயத்திற்குள் இருக்கிற அந்த விஷயம் கூட உங்களுக்குள் இருக்கிற மௌனம் இல்லாத தன்மை என்று சொல்கிறது இந்த நான்காம் கட்டம். அந்த மயம் கூட உனக்குன்னு என்னப்பா, எனக்கு நான் எந்த இதுலையும் கிடையாதுப்பா, இல்ல சாமி உனக்கு எனக்கு எந்த மயமும் கிடையாது என்று உங்களால் சொல்ல முடியுமா? அலசுங்கள். அதற்கு என்ன தேவை? நமக்கு உள்ளே சென்று அலச வேண்டும். நான் எப்படி என்று அலசினால் உங்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த மயத்திற்குள் இருக்கிறீர்கள் என்று. அந்த மயத்தில் நீங்கள் மௌனமாகினீர்கள் என்றால் எல்லா மயங்களிலும் நீங்கள் மௌனமாகிவிட வேண்டும். இது நான்காவது நிலை. ஐந்தாவது நிலை, அதையும் கடந்து நீங்கள் அந்த மயங்களில் சப்தத்தில் கடந்து நிசப்தமாகி, சலனத்தில் கடந்து நிச்சலனமாகி, களங்கங்களில் கடந்த நிற்களமாகி, மயங்களிலெல்லாம் கடந்த நிராமயமாகி, ஐந்தாவது நிர்மலம். நமக்கு தெரியும், நம்ம நிறைய இடத்துல ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் தெரியும், நிறைய இடங்களில் மும்மலங்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆணவம், கர்மம், கர்ம வினை, அதற்கு பிறகு மாயை, இது மூன்றுமே மும்மலங்கள் என்று சொல்வார்கள். நான் பாருங்க, நான் காட்டுக்குள்ள ஒரு ரிஷியை நான் சந்திச்சேன். அவர்கிட்ட இந்த மும்மலத்தை பத்தி அவர் தான் பேச ஆரம்பிச்சாரு. இந்த மும்மலம் அப்படிங்கிறத பத்தி பேசிக்கிட்டு அவர் ஒண்ணு சொன்னாரு, நீ நினைக்கிறியா உனக்கு வந்துட்டு ஆணவமே இல்லைன்னு நீ நினைக்கிறியா? நான் அப்படியே அமைதியை கேட்டுட்டு இருக்கேன். அவர் சொன்னார், இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய மகானாக இருந்தாலும் ஆணவம் என்கிற விஷயம் இல்லாமல் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கவே முடியாது என்று சொன்னார். நான் பிரமித்து போனேன். ஆணவம் என்பது அது இல்லாமல் ஆக்க முடியாது, அதை குறைத்து அடிமட்ட லெவல்ல இத்துணூனாவது நீங்க வச்சுக்கிறலைன்னா ஒரு பைத்தியத்திற்கு ஆணவம் இருக்காது என்று சொன்னார் அவர்.
அப்படி வேணா பண்ணிக்கலாம். நீ வந்துட்டு மூளையை செத்து போக வைத்து விட்டு நீ வேணா இருக்கலாம். பைத்தியத்திற்கு ஆணவம் இருக்காது. உன் மூளை உயிரோடு இருக்கிறது என்றால் ஆணவம், அந்த ஐடென்டி கழுத்துல மாட்டிக்கிறோம் ஐடி கார்டு, ஐடி கார்டு என்பது போல உங்களுக்கு நினைவு, அந்த நினைவு நாகராஜ் அப்படின்னு பேர் வந்துருச்சுனாலே அது ஆணவம். ஆக இந்த மும்மலங்களில் ஆகிய ஆணவம் கர்மம். கர்மம் என்றால் ஒவ்வொரு செயலும் கர்மம், ஒவ்வொரு செயலும் கர்மம். நான் இந்த வாழ்க்கையிலேயே என்னென்ன கர்மங்களை செய்து போனேன், ப்ரொஃபசர் ஆகி போனேன், நான் செய்த கர்மம், அதற்கான வினை, அதற்கான கூலி. PhD படித்து போனேன், நான் செய்த பிழை, PhD படித்து போனேன், இந்த வீடு வாங்கி போனேன், இதெல்லாம் பெரிய பெரிய கர்மங்கள். சின்ன சின்ன கர்மங்கள் என்று பார்த்தால் நான் சமைக்கணும், நான் குளிக்கணும், நான் அது பண்ணணும், இது பண்ணணும் என்று இதெல்லாம் இரண்டாம் மலம். சரியா? ஆணவம் முதல் மலம், கர்மம் என்பது இரண்டாம் வினைகள். அந்த அந்த ரிஷி, அந்த காட்டுக்குள்ள பார்த்த ரிஷி, அவர் இந்த மும்மலமுமே இல்லாம யாருமே இருக்க முடியாதுன்னு சொன்னார். ஆணவம் இல்லாமல், ஒரு துளி ஆணவம் இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு கர்மம் செய்யாம இருக்க முடியுமா? நீ உட்கார்ந்துகிட்டு இருந்தாலே அதுவும் ஒரு வினையப்பா. ஒரு கர்மமும் செய்யாமல் உன்னால் இருக்க முடியாது. மூன்றாவது மலமாகிய மாயை என்கிற மலம். ஆஹா, நம்ம பேசுற பேச்சு இப்ப எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க யூடியூப்ல, ரசிப்பாங்கல்ல. ஆஹா, நாகராஜ் சூப்பரா பேசுறான், சூப்பரா பேசுறான்னு நினைக்கிறாங்க என்ற நினைப்பு என் மனதிற்குள் எப்பொழுது வருகிறதோ அது மாயை. இது போன்று நம் வாழ்க்கையில் எவ்வளவு மாயைகளுக்குள் இருக்கிறோம். இந்த மும்மலங்களிலும் நாம் மௌனமாக இருக்கிறோம் என்றால், அதாவது என்ன அர்த்தம்னா, இந்த மும்மல வலைகளிலும் விழாமல் இருத்தல் என்பது நிர்மல ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் ஐந்தாவது ஸ்டேஜ். நிசப்தம், நிச்சலனம், நிற்களம், நிராமயம், நிர்மலம். இது ஐந்தாவது விஷயம். ஆறாவது மௌனம் என்ன என்றால் நிஷ்காமியம். பாண்டிச்சேரியில தவத்திரு ஓம்காரானந்தா சுவாமிகள் என்ற இப்பொழுதும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான சுவாமிகள், அவர் ஒன்று சொல்கிறார். ஆன்மீகத்தில் இருக்கிற ஒரு சாதகனுக்கு துன்பம் கூட ஒரு 35% இருந்தால் இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறாரு. இன்பம் ஒரு 0.5%, 0.5% கூட இன்பம் இருந்துவிடக் கூடாது என்று சொல்கிறார். இந்த நிஷ்காமியம் ஆறாவது மௌனம் என்று சொல்கிறேன் தெரியுமா? இந்த உலகாயத்த மகிழ்ச்சிகளிலிருந்து ஒதுங்கி இருத்தல், அதுதான் இந்த ஆறாவது மௌனம். யூடியூப்ல எத்தனை பேர் அடிக்டா இருக்கும், சரக்குல எத்தனை பேர் அடிக்ட் ஆயிருக்கும், கஞ்சாவுல எத்தனை பேர் அடிக்ட் ஆயிருக்கும், புகழ்ச்சியில எத்தனை பேர் அடிக்ட் ஆயிருக்கும், அழகு, முக அழகு என்பதில் எத்தனை பேர் அடிக்ட் ஆயிருக்கும், ஊர் சுத்துறதுல எத்தனை பேர் அடிக்ட் ஆயிருக்கும், பெண்களின் மேல் எத்தனை பேர், காமத்தின் மேல் எத்தனை பேர், இந்த மாதிரி உலகாயத்த மகிழ்ச்சியில் எத்தனை விதம் நான் லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். லிஸ்ட் போட்டு அதனாலதான் சொல்கிறேன், இந்த ஆறாவது ஸ்டேஜுக்கெல்லாம் நம்மளால, அதுதான் சொன்னேன், இப்ப புரியுதா? இந்த மௌனம் என்கிற யோகத்தை பிடித்து கொண்டு உலகத்தில் நாம் ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்தாலே நாம் எங்கோ சென்று விடலாம் என்று நான் சொன்னது புரிகிறதா? நாம் அந்த முதல் நிலையில் இருப்பதே பெரிய விஷயம். நிசப்தம் என்கிற நிலையிலிருந்து முடிந்தால் மனதை அடக்குதல், நிச்சலனம் என்கிற விஷயத்திற்கு வந்தாலே பெரும் விஷயம். இந்த ஆறாவது விஷயம் நிஷ்காமியம், உலகம் கொடுக்கும் இன்பம் எதுவும் எனக்கு வேண்டாம் என்று இருக்கிற அந்த மௌனம், அந்த மௌனம் அது நிஷ்காமியம் என்கிற ஆறாவது நிலை. ஏழாவது நிலை கஷ்டம், உச்சபட்சமான மௌன நிலை. அது என்னவென்றால் நிர்குணம். எப்படிங்க எப்படிங்க இந்த உடலோடு எலும்பும் சதையுமோடு இருக்கிற ஒரு பிறவிக்கு ஒரு குணம் என்று கண்டிப்பாக இருக்கும் தானே, இருக்கும் தானே. ஒரு புல் பூச்சி எல்லாத்துக்கும் ஒரு குணம் இருக்கிறது தானே. உயிரற்ற அக்ரிணை பொருட்களுக்கு கூட ஒரு குணம் இருக்கிறது தானே. இது கசக்கிறது, இது இப்படி இருக்கிறது என்று நிர்குணம். இப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அந்த ஏழாவது ஸ்டேஜ் ஆன்மா என்றால் என்ன என்பதை நான் ஆழமாக நான் படித்தேன். நான் ரொம்ப ஒரே வரியில் ரொம்ப சுருக்கமா சொல்கிறேன். ஆன்மா என்பதற்கு ஒரு சுவையும் கிடையாது என்பதுதான் ஆன்மா. இப்போ நம்மளுடைய நினைவுகள் எல்லாம் ஆன்மாவில் பதிவது இல்லை. நம் நினைவுகள் எல்லாம் மூளையில் பதிகின்றன, மனதில் பதிகின்றன, அவ்வளவுதான். ஆன்மாவில் பதிவதில்லை. ஆன்மா வந்துட்டு ஒரு பச்சை தண்ணி மாதிரி, ஒன்று சுவை ஒண்ணுமே கிடையாது. நீ செத்த பிறகு அந்த ஆன்மா போகுதுன்னா, இப்போ கூட உங்க ஆன்மா வந்துட்டு அப்படியே ஒண்ணுமே கிடையாது. உங்கள் பழிவாங்கும் எண்ணம், உங்கள் மகிழ்ச்சி எண்ணம் எல்லாமே உங்கள் மூளைக்குள்ளும் உங்கள் மனதிற்குள்ளும் தான் இருக்குமே தவிர, உங்கள் ஆன்மா என்பது ஒரு எப்படி சொல்றது, ஒரு கலர் இல்லாத, ஒரு தண்ணி மாதிரி, சுவை இல்லாத, ஒன்றுமே இல்லாத, அப்படியே அப்படியே ஒரு அப்படியே, அதுதான் ஆன்மா. இது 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 என்ன தெரியுமா? அது குணம், நிர்குணம். இந்த ஆன்மா அதெல்லாம். இப்ப ஏழாவது விஷயம் என்னன்னா, நீ ஆன்மாவாக மாறிவிடு என்பது. நான் ரொம்ப ஒரு மாதிரி சொல்லிட்டேன். ஆன்மாவாக மாறிவிடு என்பதுதான் நிர்குணம். குணங்களில் நீ மௌனமாகிவிடு, குணமே இல்லாமல் ஆகிவிடு. எப்படிங்க முடியும்? உழைப்போமா? இந்த 7 மௌனங்களுக்கு இதுதான் மௌனம் என்றால் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? வாய் மூடிட்டு இருக்கிறது மௌனம் என்று நினைக்கிறோம். அல்ல, மௌனம் எத்தனை படிகளில் இருக்கிறது. முதல் படிதான் வாயை மூடிட்டு இருக்கிறது. நிசப்தம், நிச்சலனம், நிற்களம், நிராமயம், நிர்மலம், நிஷ்காமியம், நிர்குணம் என்கிற இந்த 7 மௌனங்களை கடந்து மௌன யோகம் என்கிற யோகத்தை வாழ்க்கையில் தூக்கி கொண்டு சென்றாலே நிச்சயமாக முக்தி நிலை அடையலாம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.